Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். உங்களை பார்க்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆஸ்திரேலியா தேசத்திலிருந்து, இந்த ப்ளூ மவுண்டைன் என்கிற ஒரு ஆசீர்வாதமான இடத்திலிருந்து உங்களை காணவும் கர்த்தருடைய வார்த்தை பேசும் தேவன் பாராட்டின அவர் தயவுள்ள இரக்கத்துக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். Okay, let us turn the book of Deuteronomy chapter 31 verse 3. உபாகமம் 31ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக நடந்து போவார். அவரே உனக்கு முன்னின்று அந்த தேசத்தாரை அழிப்பார். நீ அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பாய். கர்த்தர் சொன்னபடியே யோசுவா உனக்கு முன்பாக கடந்து போவான். மோசே எனக்கு வயசாயிடுச்சு, என் காலம் முடிய போகுதுன்னு சொல்லுவார். ஆனா அடுத்த சீசனை கர்த்தர் மோசேக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார். உங்க வாழ்க்கையில நம்ம லைஃப்ல அடுத்த சீசனை நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்த சீசனை தெரிஞ்சுக்காம நம்ம போயிட்டு இருந்தோம்னா நம்ம எப்படி போறோம், யாது போறோம் நமக்கே தெரியாம ஃபைனலா ஒரு பிளாங்கா போய் ஒரு இடத்துல போய் முட்டிட்டு நிற்போம். அடுத்த சீசன் என்ன கொண்டு போறேன்றதை கர்த்தர் God has revealed to Moses. That's what the Lord word of God said. If you read verse 3, உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக நடந்து போவார். அவரே உனக்கு முன் நின்று அந்த தேசத்தாரை அழிப்பார். நீ அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பாய். கர்த்தர் சொன்னபடி யோசுவா உனக்கு முன்பாக கடந்து போவான். The next level of the ministry the Lord has explained to Moses. உங்க வாழ்க்கையில next level, next step, next level. நிறைய பிரச்சனையில இருக்கலாம். பிரச்சனையில இருக்கும்போது ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டியது தெரியுமா? What I have to do next, you tell me Lord. கேட்போமா? அடுத்து நான் என்ன செய்யணும் எனக்கு சொல்லுங்க ஆண்டவரே. மோசே சொல்லுகிறார், எனக்கு வயசு 120 ஆகி போச்சு, இனி என்னால போக்குவரத்துலாம் இருக்க முடியாது, என்னால அவ்வளவுதான் ஆண்டவரேன்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், அடுத்த ஸ்டெப் என்னன்றதை மோசேக்கு வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப்பை காட்டுவாராக. உங்க பர்சனல் லைஃப்ல ஏதாவது ப்ராப்ளமா, ஃபேமிலி லைஃப்ல ஏதாவது ப்ராப்ளமா, உங்களோட ஃபினான்ஷியல் லைஃப்ல ஏதாவது ப்ராப்ளமா, ஒர்க் லைஃப்ல ஏதாவது ப்ராப்ளமா, என்ன ப்ராப்ளமேட்டிக் சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு முடிஞ்சிச்சு, என்னால முடியல அப்படிங்கிற ஸ்டேஜ் ஆயிட்டீங்களா? நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப் எடுக்க தெரியலன்னு நினைக்கிறீங்களா? The Lord will tell you about your next step. உங்க வாழ்க்கையின் அடுத்த ஸ்டெப்பை பத்தி உங்களுக்கு சொல்ல போகிறார். அடுத்த ஸ்டெப் உங்களுக்கு காண்பிப்பார். காத்திருங்க, விழித்திருங்க. தேவ சத்தத்தை கேட்கும்படி கிருபை தருகிறார். அடுத்து என்ன தெரியல செய்யணும்னு செய்ய தெரியல நினைக்காதீங்க. தேவன் வழிகாட்டுகிறதை காண்கிறேன். சொல்ல சொல்ல வானம் திறக்கப்படுகிறது. உங்களுக்கு இன்னைக்கு ஒரு வழி உண்டாகும். அடையாளத்தோடு வழி இதுவே, இதுவிலே நடந்து போங்கிற சத்தத்தை கேட்கிற கிருபை உண்டாகட்டும். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. Take this prophetic word. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற சரி அற்புதத்தை பார்ப்பீங்க. ஓ, வியாதி நீங்குது, பலவீனம் மாறுது, கட்டு உடைக்கப்படுகிறது. Receive it in Jesus' mighty name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.